Taste Daily. Taste the Daily.
அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அருகே கிராம சபை கூட்டத்தில் கண்களில் கருப்பு துணிகளை கட்டி மக்கள் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். இது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் வேணுகோபால் வழங்க கேட்கலாம். வணக்கம் வேணுகோபால், விவரங்கள்.
கண்டிப்பாக உமேஷ், திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த கீழ்சாத்தமங்கலம் கிராமத்தை வந்தவாசி நகராட்சியில் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம பொதுமக்கள் கிராம சபை கூட்டத்தில் பொதுமக்கள் கண்களில் கருப்பு துணி கட்டிக்கொண்டு எதிர்ப்பு தெரிவித்து புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் கிராம சபை கூட்டம் ரத்தானது. அதாவது வந்தவாசி நகராட்சி ஒட்டியுள்ள பாதிரி, செம்பூர், அம்மையப்பட்டு, சென்னாவரம், கீழ்சாத்தமங்கலம் ஆகிய ஐந்து கிராமங்களை வந்தவாசி நகராட்சியில் இணைப்பதற்கு ஸ்டாலின் அரசு தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில கீழ்சாத்தமங்கலம் கிராமத்தை வந்தவாசி நகராட்சியில் இணைக்கப்பட்டால் வீட்டு வரி உயர்ந்துவிடும், அதே போல நூறு நாள் வேலை பறிபோகும், மேலும் விவசாயிகள் பாதிக்கும் என்று கீழ்சாத்தமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் கீழ்சாத்தமங்கலம் கிராமத்தை நகராட்சியில் இணைக்கக்கூடாது என்று மாவட்ட ஆட்சியரிடம் மற்றும் வந்தவாசி சட்டமன்ற உறுப்பினர், திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகியோர்களிடம் பலமுறை முறையிட்டும் தொடர்ந்து கீழ்சாத்தமங்கலம் கிராமத்தை வந்தவாசி நகராட்சியில் இணைப்பதற்கு ஸ்டாலின் அரசு தொடர்ந்து முயற்சியில் ஈடுபட்டு வருகிறது. இதனால் பொதுமக்களுக்கு நூறு நாள் வேலை பறிபோகும் என்பதால் வாழ்வாதாரம் பாதிக்கும் என்று விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் வேதனையுடன் தெரிவிக்கிறார்கள். இந்த நிலையில இன்று குடியரசு தினம் முன்னிட்டு கீழ்சாத்தமங்கலம் கிராமத்தில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. அப்போது கிராம பொதுமக்கள் கண்களில் கருப்பு துணி கட்டிக்கொண்டு வந்தவாசி நகராட்சியில் இணைக்கக்கூடாது என்று எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் கிராம சபை கிராம பொதுமக்கள் ஸ்டாலின் அரசுக்கு எதிராக பல்வேறு கோஷங்கள் எழுப்பி வருகின்றனர். இந்த நிலையில கிராம பொதுமக்கள் கிராம சபை கூட்டத்தை புறக்கணிப்பில் ஈடுபட்டதால் கிராம சபை கூட்டம் ரத்தானது குறிப்பிடத்தக்கது. உமேஷ்.
விவரங்களுக்கு நன்றி வேணுகோபால்.
நகராட்சியா மாறும்போது இங்க வந்து விவசாயம் பாதிக்கப்படும், நூறு நாள் வேலை வந்து இல்லாம போகும். அதனால எங்களுக்கு வந்து இதுல வந்து உடன்பாடு கிடையாது. எங்களோட கிராம மக்கள் எல்லாருமே சேர்ந்துதான் இதை நாங்க எதிர்க்கிறோம். ஒருவேளை எங்களோட கிராமம் வந்து நகராட்சியா மாறுது அப்படின்னா நாங்க வந்து எந்த ஒரு கிராம சபை கூட்டத்தையும் வந்து நாங்க கலந்துக்க மாட்டோம். நாங்க கிராம சபை கூட்டத்தை வந்து நாங்க நிராகரிக்கிறோம். அதுக்கான ஆர்ப்பாட்டம் தான் இன்னைக்கு. இன்னைக்கே நாங்க வந்து எங்களோட கிராம சபை கூட்டத்தை வந்து நாங்க புறக்கணிக்கிறோம். எங்களோட மக்களுக்கு வந்து தேவையானது வந்து பாத்தீங்கன்னா நகர்ப்புறம் கிடையாது, கிராமம் தான். எங்களால வந்து வரி வரியெல்லாம் ஏறும்போது கட்ட முடியாது. எல்லாருமே வந்து விவசாயத்தை நம்பி இருக்கும்போது தினம் கூலிக்கு போகும்போது வரி ஏறும்போது எப்படி கட்டுவாங்க? அதனால எங்களுக்கு வந்து நகராட்சி வேண்டாம், கிராமம் மட்டுமே வேணும் அப்படின்னு எங்களோட ஊர்ல இருக்க அனைத்து மக்கள் சார்பாகவும் இந்த இடத்துல வந்து நாங்க முன்வைக்கிறோம்.